வண்ணமயமான பூமாலைகள், அருமையான மனம், அதோட ஒரு கம்பீரமான கோபுர தரிசனம். ஒரு காலை அப்படின்னா இப்படி தாங்க தொடங்கணும். அதோட மட்டும் இல்லாமல் நம்ம மனசுக்கு உற்சாகத்தையும் நம்பிக்கையும் ஊட்டும் வகையில் பாடல்களும் பஜனைகளும் வேற லெவல் வைப்புங்க.
கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே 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 ஆதிமூல
அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்கழி உற்சவத்தில் மாணிக்க வாசகர் திருவீதி விழா முதல் நாளுங்க. இது ஒரு தேவார பாடல் பெற்ற தலம். அது மட்டும் இல்லாமல் திருஞான சம்பந்தருக்கும் பூம்பாவைக்கும் தனியாக ஒரு கோயில். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராகிய வாயிலார் தோன்றிய தலம். பனிரெண்டு ஆழ்வார்களில் ஒருவராகிய பேயாழ்வார் பிறந்த ஒரு தலம். அது மட்டும் இல்லாமல் இறைவன் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு நோக்கி இருப்பார். ராஜகோபுரம் கிழக்கு பக்கம் இருந்தாலுமே இறைவன் மேற்கு நோக்கி இருப்பார். என்ன ஒரு விசேஷம்னா, சிவன் கோயில்களில் இருக்க கோஷ்டத்தில் எப்பயுமே பார்த்திங்கன்னா சுற்றி வரும்போது முதல்ல விநாயகர், அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லிங்கோத்பவர், அதுக்கப்புறம் பிரம்மா, துர்க்கை இருப்பாங்க. ஆனால் இங்கே சாமி வந்து மேற்க பார்த்து இருக்கிறதால கோஷ்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல துர்க்கை, பிரம்மா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லிங்கோத்பவர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி, விநாயகர் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சிறப்பு ஒரு சில கோயில்களில் தான் இருக்கும். அதனால் மேற்க பார்த்த மாதிரி இருக்க இந்த கோயிலில் தரிசனம் செய்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்கழி மாத காலையில் சென்னையில் இருக்க ஒரு பாடல் பெற்ற தலமான திருமயிலை அல்லது கபாலீஸ்வரம் அப்படின்னு அழைக்கப்படுற மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். அதுவும் ஒரு மார்கழி காலையில்.
சூடமோ பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவோ பாடிக்கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவோ மூலகம் முழுதும் என அகமுற காணவோ உலகம் முழுதும் என.
காலையில் நாலு அஞ்சுக்கெல்லாம் பரனூர் மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டியிலேருந்து முதல் ட்ரெயின் சென்னையை நோக்கி. நான் என்ன திட்டமிட்டிருந்தேன்னா, டி நகரில் இறங்கி அங்கே இருந்து ஃபைவ் பி அப்படிங்கிற பஸ்ஸை பிடிச்சி மயிலாப்பூருக்கு போகலான்னு திட்டமிட்டிருந்தேன். டி நகருக்கு அஞ்சரைக்கெலாம் வந்தாச்சுங்க. போன முறை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கை வாக் மேலே நடந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருந்தேன். இந்த முறை ரங்கநாதன் ஸ்ட்ரீட் வழியாகவே போகலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். இந்த ஸ்கை வாக் எப்போ பயனுள்ளதாக இருக்குன்னா, ரங்கநாதன் ஸ்ட்ரீட் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும்போது இந்த ஸ்கை வாக் மூலமாக நடந்தோன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டை எளிதாக அடையலாம். ஆனால் இது ரொம்ப காலையில் அஞ்சரை மணின்னும் போது இந்த ரங்கநாதன் ஸ்ட்ரீட் எப்படி தான் இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு எனக்கும் ஒரு ஆவல். ஏன்னா ஒரு பொது விடுமுறை அன்னைக்கு இந்த கிறிஸ்மஸ் டைமில் இந்த பசங்களுக்கெலாம் வந்து எக்ஸாம் முடிஞ்ச டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாலை வேலையிலையோ இல்லை ஒரு பத்து மணிக்கு காலையில் பத்து மணிக்கு மேலே வந்துடா இந்த இடத்துல நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா காலே வ வைக்க முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஆனால் காலையில் அஞ்சரை மணிக்கு பாருங்கள், ரங்கநாதன் ஸ்ட்ரீட் வெறிச்சோடி போயிருக்கு. ஒரு சின்ன ஏமாற்றம், பஸ் ஸ்டாண்டுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா பஸ் வந்து ஆறரை மணிக்கு தான் மயிலாப்பூருக்கு பஸ் இருக்குன்னாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல், ஏன்னா கோயிலுக்கு ரொம்ப சீக்கிரம் வரணும், இந்த மார்கழி உற்சவத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஆட்டோ பிடிச்சி வந்துட்டேங்க. ஓலா ஆட்டோ புக் பண்ணியிருந்தேன். நூற்றி முப்பது ரூபா கேட்டிருந்தாங்க. காலையிலே பார்த்திங்கன்னா அங்கங்கே குழு குழுக்களாக வந்து பஜனைகள், பாடல்கள், மந்திரங்கள் ஓதிக்கிட்டு இருந்தாங்க. கேட்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருந்தது.
கணபதே பரிபூரண வாழ்வு.
இந்த பாடல்கள் பஜனைகள்லாம் கேட்கணுன்றதுக்காகவே தான் இந்த மார்கழி காலையில் பயணத்தை மேற்கொண்டோம். ரொம்ப அருமையான அனுபவம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாணிக்கவாசகர் திருவிழா திருவீதி உலாவோட முதல் நாள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் இன்னும் அருமையாக இருந்தது. மார்கழி மாதம் ஒரு மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய விழாக்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். காலையில் நாலு மணிக்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோயில் திறந்துடுறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாணிக்கவாசகர் முதல் நாள் திருவீதி உலா தொடக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிழக்கு பக்கம் கோபுரம் வழியாக வந்து பார்த்திங்கன்னா மாணிக்கவாசகர் வெளியே போயிட்டு மாட வீதிகளை வலம் வந்துட்டு உள்ளே வருவாருன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கிழக்கு கோபுர நுழைவாயில் வழியாக மாணிக்கவாசகர் வெளியே போகிறாரு. ரொம்ப ஒரு அருமையான உணர்வு. மாணிக்கவாசகர் உள்ளே வர்றதுக்கு முன்னாடி இங்கே இருக்க மூலவர் மற்ற தெய்வங்களை தரிசனம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன்.
பஜனைகள், பாடல்கள், சிவ வாத்தியங்கள் இது மட்டும் இல்லாமல் இந்த வேத மந்திரங்களை கேட்குறதுமே வந்து பார்த்திங்கன்னா காலையிலே ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியையும் நல்ல ஒரு மன அமைதியையும் உற்சாகத்தையும் கொடுத்ததுங்க. இதுதான் மேற்கு நுழைவாயில். இங்கே தான் இந்த கொடிமரம் இருக்குது. அந்த சுதை சிற்பங்களாக பார்த்திங்கன்னா ஒரு மயில் வந்து சிவனை வணங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மேற்கு நுழை மேற்கு பக்கமும் ஒரு நுழைவாயில் இருக்குது. அந்த நுழைவாயிலுக்கு பின்னாடி தான் ஒரு பெரிய தீர்த்தம் இருக்குது, கபாலி தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு. மூலவர் கபாலீஸ்வரர், அம்மன் கற்பகாம்பாள், தலவிருஷம் புன்னை மரம், தீர்த்தம், இது எல்லாத்தையும் தரிசனம் செஞ்சுட்டு அங்கே இருக்க மற்ற சன்னதிகள் நர்த்தன விநாயகர், சிங்காரவேலர் அப்படின்னு சொல்லிட்டு முருகர் வள்ளி தெய்வானையோட எல்லாரையும் தரிசனம் பண்ணிவிட்டு இந்த அழகான கோபுர தரிசனம் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக விடிய ஆரம்பிக்குது. இந்த விடியல் ஆரம்பிக்கும் போது அந்த லைட்டு எப்படி இருக்குன்றதை பாருங்கள். மேற்கு நுழைவாயிலுக்கு வெளியே எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு மணி நேரத்துக்கும் மேலே இந்த அம்மா வந்து பாடிக்கிட்டு இருக்காங்க.
ஆடவும் பாடவும் பாடிக்கொண்டாடும் அன்பர் பதமலர் ஜோடவோ மூலகம் முழுதும் என அகமுற
ஒரு காலத்தில் மயில்கள் நிறைய இருந்ததால் இந்த இடம் திருமயிலை அப்படின்னு அழைக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு புராண கதை என்னென்னா, அம்மன் வந்து பார்த்திங்கன்னா மயில் வடிவில் இங்கே இருக்க சிவனை வழிபட்டதால் இந்த ஊர் வந்து மயிலாப்பூர் அப்படின்னு அழைக்கப்படுதுன்னு சொல்லியிருந்தாங்க. இதுதான் அந்த தீர்த்தம் பாருங்கள், எவ்வளவு பெரிய தீர்த்தம். இப்போ பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணி நிறையவே இருந்தது.
ஒன்றிட கூட்டி வைத்தாய் நிழலென தொடர்ந்த முன்னால் கொடுமையை நீக்க செய்தாய். நிழலென தொடர்ந்த முன்னால் கொடுமையை.
எட்டாம் நூற்றாண்டில் இந்த கோயில் வந்து பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி. அதாவது கடற்கரை ஓரமாக இருந்திருக்கு. அந்நியர்கள் படையெடுப்பு, போர்த்துகீசியர்கள், ஆங்கிலேயர்கள் இவங்க இருக்கும்போது இந்த கோயில் சேதம் அடைஞ்சிருக்கு. அதனால் இப்போ இந்த லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டதாக ஒரு செய்தி. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இங்கே முருகான் போட்டிருக்கு பாருங்கள். நானும் யோசிச்சது உண்டு, எதுக்காக இங்கே சிவன் கோயிலில் முருகான் போட்டிருக்குன்ட்டு. இந்த கோயில் ரீலொகேட் பண்ணும்போது ஏற்கனவே இங்கே ஒரு முருகர் கோயில் இருந்திருக்கு. அந்த முருகர் கோயிலில் இந்த கபாலீஸ்வரர் மூலவரை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரிஜினலாக அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கடற்கரையோரம் இருந்தது. அந்த கோயில் சேதம் அடைஞ்சதால் இந்த முருகர் கோயிலில் இதை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கோயிலையும் டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்திங்க.
மூலவர் கபாலீஸ்வரரும் முருகர், அதாவது சிங்கார வேலர், வள்ளி தெய்வானை இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா மேற்க பார்த்த மாதிரி தான் இருப்பாங்க. அம்மன் கற்பகாம்பாள், கற்பக மரம் போல கேட்டதை அள்ளித்தரும் கற்பகாம்பாள் வந்து பார்த்திங்கன்னா தெற்க பார்த்த மாதிரி இருப்பாங்க. மார்கழி மாதம் முழுவதும் ஒன்றாம் தேதியிலிருந்து மாத கடைசி வரைக்கும் என்னென்ன விழாக்கள் நடக்குது அப்படிங்கிற விவரமாக போட்டிருக்காங்க. ஆருத்ரா தரிசனம், நடராஜர் அபிஷேகம், இதை பற்றின விவரங்களும் இருக்குங்க. இந்த மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் ரொம்ப முக்கியமான திருவிழான்னு பார்த்தீங்கன்னா பங்குனி பிரம்மோற்சவம். இந்த மார்கழி திருவிழாவை விட பங்குனி பிரம்மோற்சவம் இன்னும் சிறப்பாக இருக்கும்னு சொன்னாங்க. பத்து நாட்கள் நடைபெறும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அறுபத்து மூவர் திருவிழா ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த திருவிழாவின் போது இந்த இடத்துக்கு வருவாங்க. அதாவது பங்குனி மாதம் பத்து நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் அறுபத்து மூவர் திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அறுபத்தி மூணு நாயன்மார்களும் உற்சவ மூர்த்தியாக வலம் வருவாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்து மூவர் திருவிழா அப்படின்னு சொல்கிறாங்க. திருக்கழுக்குன்றத்துலேயும் இதே மாதிரி அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கும் உற்சவ மூர்த்தியை பார்த்துருக்கேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் பிரம்மோற்சவம் நடக்கும். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பங்குனி மாதம் பிரம்மோற்சவம் நடக்குதுங்க. மாணிக்கவாசகர் வீதி உலா முடிஞ்சு திரும்ப கிழக்கு பக்கமாகவே உள்ளே வராரு. இந்த கோபுரத்தில் இருக்க சுதை சிற்பங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு கதை சொல்லும், ரொம்ப அழகாக இருந்தது. ஈவன் மேற்கு பக்கத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சுதை சிற்பங்கள் இன்னுமுமே அழகாக இருக்கும். அங்கே ஃபுல்லாக தட்சிணாமூர்த்தியை பார்த்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பற்றியான கதைகளும் இருக்குது.
மயிலாப்பூரை பற்றியும் கபாலீஸ்வரரை பற்றியும் எழுந்த முதல் இலக்கியம் திருஞான சம்பந்தர் பாடிய மட்டிட்ட புன்னையங்கானல் அப்படின்னு தொடங்குற ஒரு பதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்பாடல்கள் மூலம் திருமயிலையில் வாழ்ந்த சிவநேசர் என்னும் வணிகர் சிவன் மீது ரொம்ப பக்தியாக இருக்கார். அதனால் அவரோட மகளை ஞான சம்பந்தருக்கு மணம் முடித்து வைக்கணும்னு முடிவு செய்கிறாரு. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அந்த குழந்தை இறந்துடுது. தகனம் செஞ்சுட்டு அஸ்தியையும் எலும்பையும் ஒரு குடத்துல போட்டு வைக்கிறாங்க. சம்பந்தர் இங்கே வரும்போது நடந்ததை அறிந்து அந்த சாம்பல் வைத்திருக்கும் குடத்தை கொண்டு வர சொல்லி சிவனை நோக்கி பாடுறாரு. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பாடும்போது பத்து பாடல்கள் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைய நினச்சி தான் பாடுறாரு. அதாவது பூம்பாவையை நினச்சி தான் பாடுறாரு. அதாவது தைப்பூச திருநாளை, இந்த மயிலையில் நடக்கும் தைப்பூச திருநாளை பார்க்காம இறந்துட்டிங்களே அப்படின்னு பாடுறாரு. அதே மாதிரி மற்ற திருவிழாக்களை பற்றியும் சொல்லி இந்த விழாக்களெல்லாம் காணாமல் நீங்கள் இறந்து போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாடும்போது அந்த குழந்தைக்கு உயிர் பெற்று பன்னெண்டு வயசு உள்ள ஒரு குழந்தையாக வர்றது மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஞானசம்பந்தர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த குழந்தைக்கு நான் இப்போ உயிர் கொடுத்ததால் நான் இந்த குழந்தைக்கு அப்பா மாதிரி ஒரு ஸ்தானத்தில் இருக்கேன், நான் இந்த குழந்தைய திருமணம் செஞ்சிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் அந்த பூம்பாவையும் பார்த்தீங்கன்னா இதே சிவன் கோயிலில் இருந்து சிவனுக்கு தொண்டு செஞ்சதாக சொல்கிறாங்க. அதனால் ஞான சம்பந்தருக்கும் பூம்பாவைக்கும் இந்த கொடிமரத்துக்கு பக்கத்துலேயே ஒரு அழகான கோயில் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இந்த சந்தனம் அழைச்சிட்டு இருந்தாங்க, இந்த கோயில் திருவிழாக்காக சந்தனம் வேணும் அப்படின்ட்டு. கோயில் உள் பிராகாரத்துலேருந்து பார்க்கும்போது ராஜகோபுரம், கண்ணப்ப நாயனார் கதை, ஏகாம்பரநாதர் கதை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சுதை சிற்பங்கள். ஒவ்வொன்றுமே நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி ஒரு கதை சொல்லும் அவ்வளவு அழகான சிற்பங்கள். கிழக்கு பக்கமாக உள்ளே வரும்போதே நம்மளை வரவேற்கிறது நர்த்தன விநாயகர். அவருக்கு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா அழகாக அண்ணாமலையார், வலது பக்கமும் பார்த்தீங்கன்னா இரண்டு சிவனோட உருவம் இருக்குது. அதுக்கப்புறம் நவகிரக சன்னதி இருக்குது.
கோயிலுக்கு கிழக்கு கோபுரத்துக்கு எதிர்க்க கொஞ்சம் வலது பக்கம் போனீங்கன்னா இந்த கற்பகாம்பாள் மெஸ்ஸை பார்க்கலாம். இங்கே டிஃபன் சாப்பிட்டுட்டு திரும்ப நம்ம கோயிலுக்குள்ளே போகிறோம். ஏன்னா இவ்வளோ நேரம் எடுத்த காணொலி ரொம்ப அதிகாலையிலேயே எடுத்தது. அதுவும் இந்த மார்கழி மாதத்தால் இந்த மிஸ்டோ இல்லை டஸ்ட்டோ தெரியல, சன்லைட்டும் இல்லை, அதனால் கொஞ்சம் டல்லாகவே இருந்தது. இப்போ கோயிலுக்குள்ளே உள்பிரகாரத்தில் திரும்ப அங்கே இருக்க சின்ன சின்ன சன்னதிகளையும் பார்க்கலாம் வாங்க. இந்த கிழக்கு கோபுரத்துலேயும் அழகான சுதை சிற்பங்கள், நடராஜரோட வெவ்வேறு தாண்டவங்களை பார்க்க முடியுது. பிரம்மாண்டமான ராஜகோபுரம். உள்ள நுழைவாயிலில் பார்த்தீங்கன்னா கொடிப்பாவை ரொம்ப அழகாக இருக்காங்க. நேராக உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா நம்மளை வரவேற்கிறது நர்த்தன விநாயகருங்க. அவருக்கு இடது பக்கம் அண்ணாமலையார். நர்த்தன விநாயகரையும் அண்ணாமலையாரையும் தரிசனம் செஞ்சுட்டு அப்படியே இடது பக்கம் வந்தீங்கன்னா சிங்காரவேலர் கோயிலோட பின்புறத்தை பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மண்டபமும் இருக்குது, அழகான மண்டபமும் இருக்குது. இங்கே இருக்க முருகப்பெருமானை சிங்காரவேலரை அருணகிரிநாதர் அவரோட பாடலில் குறிப்பிட்டிருக்காரு. அருணகிரிநாதரால் பாடப்பட்ட ஒரு தலம் இது. ஒவ்வொரு சன்னதிக்கு மேலே இருக்க விமானங்களும் அழகான சுதை சிற்ப வேலைப்பாடுகளோட ரொம்ப சிறப்பாக இருந்தது. நேரம் ஒதுக்கி கண்டிப்பாக இந்த விமானத்தில் இருக்க சுதை சிற்பங்களையும் பொறுமையாக பாருங்கள். முருகப்பெருமானுக்கு நேர் எதிரே அந்த மேற்கு பக்கம் இருக்க சுவரை ஒட்டி அருணகிரிநாதருக்கும் ஒரு அழகான கோயில் இருக்குது. தெற்கு சுவற்றை ஒட்டி பார்த்திங்கன்னா பழனி ஆண்டவர், வாயிலார் நாயனார் இவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தனி சன்னதி இருக்குங்க. மேற்கு பக்கம் பார்த்திங்கன்னா கொடிமரத்துக்கு பக்கத்தில் ஞான சம்பந்தருக்கும் பூம்பாவைக்கும் ஒரு கோயில் இருக்குங்க. அதை கடந்து வந்தீங்கன்னா தல விருட்சமான புன்னை மரமும் இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா மயில் உருவலை பார்வதி தேவி வழிபட்டதாகவும் சொல்லுவாங்க. ஒரு அழகான மார்கழி காலை பொழுதில் இந்த மயிலாப்பூருக்கு வந்தாச்சு. மயிலையே கையிலை அப்படிங்கிற அளவுக்கு இங்கே இருக்க பாடல்கள், பஜனைகள், மாணிக்கவாசகர் திருவீதி உலா இதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்குமே அப்படி தான் ஒரு ஃபீலிங் வந்தது. நீங்களும் முடிஞ்சால் இந்த மார்கழி மாத காலையில் இந்த கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. Thank you. திரும்ப வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ பிடிச்சி டி நகர் வந்துட்டு அங்கேருந்து செங்கல்பட்டு நோக்கி பயணத்தை தொடர்ந்தாச்சுங்க. டி நகர் டி நகர்னே சொல்லிகிட்ருக்கேன். மாம்பலம் மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷனில் அங்கேருந்து செங்கல்பட்டுக்கு ட்ரெயினை பிடிச்சங்க. Thank you.